Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் காலப்போக்கில் கர்ம யோக நலிவு. சிருஷ்டி உண்டாகும் போதே நம்முடைய சிருஷ்டியில் இத்தனை தானென்றில்லை, அத்தனை தினுசான மனோபாவம் கொண்ட ஜீவர்களும் இருந்து நமக்கு பெரிய நாடக வினோதமாக பிரபஞ்சம் இருக்கணும். இதற்கு ஜீவனுக்கு கொஞ்சம் சுதந்திரியமும் இருக்கணும். ஆனாலும் வினோதம் விபரீதமாக போக விடப்படாது என்று பகவான் நினைத்து பிரவிற்த்தி நிவிற்த்தி மார்க்கங்கள் என்ற இரண்டை வேத வாயிலாக வெளிப்படுத்தினான். ஆதி காலங்களில் பூர்வ யுகங்களில் ஜனங்கள் எவரவர்களுக்கு எந்த மார்க்கமோ அதை எடுத்துக்கொண்டு ஸ்ரேயஸை அடைந்து வந்தார்கள். நிவிற்த்தியில் சில பேர் போனார்கள், பிரவிற்த்தியில் மற்றவர்கள் ஈடுபட்டார்கள். ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் ஜீவ சுதந்திரியத்தை ரொம்பவும் இஷ்டப்படி ஓடவிடாமல் பூர்வ யுகத்து ஜனங்கள் சகலருமே ஈஸ்வரனுக்கு கட்டுப்பட்டு ஈஸ்வர பிரீத்திக்காகவே செய்யணும் என்ற எண்ணமுடையவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு ஆசைகள் அளவுக்கு மீறி சுவடு விட்டு கொண்டே போகவில்லை. இதனால் என்னவாயிற்று என்றால், ஏதோ ஒரு காலம் வரையில் போக்கிய பலன்களுக்காகவே அவர்கள் கர்மங்களை பண்ணி வந்தாலும் கூட அப்புறம் அந்த சௌக்கியங்களில் பற்று குறைந்து போய் ஆத்மாவை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் ஞான நிஷ்டைக்கான யோகியதை தங்களுக்கு இல்லை என்று உணர்ந்திருந்தார்கள். ஆகையால் அதற்கு கொண்டு போய் சேர்ப்பதான பலத்தியாகம் செய்து கர்ம மார்க்கத்தை கர்ம யோகமாகவே அனுஷ்டித்து வந்தார்கள். பிரவிற்த்தி தர்மம் அந்த ஆதி காலங்களில் கர்ம யோகமாகவே உசந்த நிலையில் பிரகாசித்து வந்தது. இந்த யோகத்தில் முன்னேறி நல்ல சித்த சுத்தி உண்டான பிறகு சந்நியாசம் வாங்கி கொண்டு நிவிருத்தியில் போய் மோட்சமடைந்து வந்தார்கள். தர்ம சாஸ்திரங்களில் பொதுவான வாழ்க்கை முறையாகவே கிரகஸ்தாசிரமத்துக்கு அப்புறம் வானப்பிரஸ்தியம் சந்நியாசம் என்று நிவிருத்தியை விதித்திருப்பதால் அப்படியே எல்லாரும் அந்த நாளில் பண்ணி வந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. ஒரு வயசு கட்டம் வரையில் காமியமாக கர்மாக்கள் பண்ணி போகங்களை அனுபவித்தாலும் அப்புறம் பற்றுக்களை குறைத்து கொண்டு நிஷ்காமிய யோகமாக ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. சூரிய வம்ச ராஜாக்களை பற்றி காளிதாசன் இப்படித்தான் ரகுவம்சத்தில் சொல்லியிருக்கிறார்.
அவர்கள் யௌனத்தில் விஷய சுகப்பற்றுள்ளவர்களாக இருந்தாலும் அந்திமத்தில் யோகிகளாகவே சரீரத்தை விட்டார்களாம். அந்த நாளிலும் கூட இப்படி கர்மாவை யோகமாக்கி கொள்ள முடியாத சில பேரும் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களும் கர்மயோகிகள், ஞான யோகிகள் ஆகியவர்களை போற்றி நமஸ்கரித்து கொண்டு நம்மால் அப்படி இருக்க முடியாவிட்டாலும் அதுதான் நித்திய ஸ்ரேயஸுக்கான வழி என்றே தெரிந்து கொண்டிருந்தார்கள். தங்களுடைய யோகமில்லாத கர்ம மார்க்கம்தான் உசத்தி என்று ஸ்தாபிக்க பார்க்கவில்லை. அப்புறம் போக போக ஜனங்களுக்கு ஆசைகள் அதிகமாக ஆரம்பித்தன. அதனால் பலனை விரும்பியே பலனுக்காகவே கர்மா செய்வது ஜாஸ்தி ஆயிற்று. பலத்தியாகம் செய்து சித்த சுத்தி பெறுவது, அப்புறம் நிவிற்த்திக்கு போவது என்பது குறைந்து கொண்டே வந்தது. இப்படி கர்மா செய்தவர்கள் இதுதான் சரி, இதுதான் பரம புருஷார்த்த சாதனம், கர்மாவை விட்ட சந்நியாச மார்க்கம் ரொம்ப தப்பு என்று பெரிய சித்தாந்தமாகவே எழுதி வைத்து விட்டார்கள். ஈஸ்வரன் ஆத்ம சாட்சாத்காரம் என்பதையெல்லாம் தள்ளிவிட்டு வேதோக்த கர்மா தானாகவே பலன் தருகிறது. ஈஸ்வரன் என்ற பலதாதாவும் இல்லை, காரியமில்லாத ஆத்மானந்த மோட்சமும் இல்லை. வேதத்தில் சொன்ன கர்மாக்களை அதற்கான பலனுக்காகவே பண்ணி ஸ்வர்க்கத்துக்கு போவோம். அப்படியே ஸ்வர்க்கத்துக்கு மேலே மோட்சம் என்று ஒன்று இருக்குமானாலும் ஒன்றும் செய்யாமல் ஞான விசாரம் என்று பண்ணிக்கொண்டிருந்தால் அது கிடைத்துவிடும் என்றால் எப்படி? நாம் கடைசி வரை பண்ண வேண்டியது கர்மாதான். அதனாலேயே அந்த மோட்சம் வருமானால் வரட்டும் என்று சித்தாந்தம் பண்ணினார்கள். நிவிருத்தி, ஞானம், சாட்சாத்காரம் ஆகியவற்றை வேதங்களின் முடிவு பகுதிகளான உபனிஷத்துக்கள் சொல்கின்றன. அவற்றை வேதத்தின் உத்தர பின்பாகம் என்பார்கள். ஞான காண்டம் என்ற அதை அப்படியே தள்ளிவிட்டு வேதத்தின் பூர்வ முன்பாகத்தில் சொல்லப்பட்டுள்ள கர்ம காண்டத்தை மாத்திரம் ஒப்புக்கொண்டு இப்படி செய்த சித்தாந்தத்திற்கு பூர்வ மீமாம்சை என்றும் கர்ம மீமாம்சை என்றும் பெயர். மீமாம்சை என்றால் நல்ல விஷயத்தை பற்றிய ஆராய்ச்சி. உத்தர பாகமான ஞான காண்டத்தை ஆதாரமாக கொண்டு உண்டான சித்தாந்தத்திற்கு உத்தர மீமாம்சை என்று பெயர். ஆனாலும் அதை வேதாந்தம் என்று குறிப்பிடுவதே வழக்கமாயிற்று. ஒவ்வொரு வேத சாகையின் அந்தத்திலும் முடிவாக வரும் உபனிஷதங்களை குறித்த சாஸ்திரமாதலால் வேதாந்தம் என்ற பெயர் வந்தது. பூர்வ மீமாம்சையையே மீமாம்சை என்று சொல்வதாக வழக்கம் ஏற்பட்டு விட்டது. இந்த விஷயம் இருக்கட்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம்.